வணக்கம் நண்பர்களே, my we three உறவுகளுக்கு வணக்கம். My we three நிறுவனத்தில் நிறைய Update வந்துக்கிட்டு இருக்குது. சார் நேற்று கூட Update கொடுத்துருக்காரு. என்னதான் Update கொடுத்தாலும் ஒரு சில குழப்பங்கள் நமது உறுப்பினர்கள்கிட்ட இருக்குது. அது எந்த மாதிரியான குழப்பங்கள்? ஜூன் நாலாம் தேதி நம்ம நிறுவனம் சொன்னது மாதிரி பே அவுட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைய தினம் வந்து நம்ம MD அவர்கள் அவருங்க சேனலில் வந்து ஒரு Update கொடுத்துருக்காங்க. நம்ம உறுப்பினர்கள் யாராவது அப்கிரேடு பண்ணணும் அப்படின்ற பிளான் இருக்குது அப்படின்னா இன்னையிலிருந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து ஏப்ரல் மாதமே ஓப்பன் ஆயிரும்னு சொல்லியிருந்தார். இதுவும் ஒரு ஒன் மந்த்து டிலே ஆகி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. யாருக்காவது பிளான் இருக்குது அப்படின்னா அப்கிரேட் பண்ணிக்கலான்றது ஃபஸ்ட்டு விஷயமா சொல்லியிருக்காரு. செகண்ட் விஷயம், இந்த ஹப் ஓப்பன் பண்ணுறதுல கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது இல்லையா, சேலத்தில், விழுப்புரம் இதெல்லாம் வந்துட்டு பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து செகண்ட் விஷயமா சொல்லியிருந்தார். தேர்டு விஷயம் என்னன்னாக்கும், நம்ம நிறுவனத்தை வந்து இன்னும் எப்படி வந்து மேம்படுத்துறது, எதெல்லாம் ஆட் பண்ணலாம், எப்படிலாம் ஆட் பண்ணால் நமக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றத இனிமேல் வரக்கூடிய நாட்களில் டெய்லியும் வந்து Update கொடுப்பேன். கண்டிப்பாக நம்ம ஜூன் நாலாந்தேதிக்கு அப்புறம் ரீஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு நிறுவனமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து ஒன் பின் ஒன்னாக டெய்லியும் நாங்கள் வந்து Update கொடுத்துட்ருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பேஅவுட்டை பற்றி இதில் எதுவுமே சொல்ல, ஆனால் பேஅவுட் அவர் முன்னாடியே சொன்னது தான், ஜூன் நாலுக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம மக்கள் அதிகமாக எம்டிகிட்டேருந்து எதிர்பார்த்தது என்னென்னா, இப்போ ஒரு புகார் போயிட்டு இருந்துச்சு, பாமக நிறுவனர் ஸ்ரீநிதிக்கு வந்து கொலை மிரட்டல் வந்து my we three நிறுவனத்துலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புகார் போயிட்டு இருந்துச்சு. யூடியூப்லாம் பயங்கரமாக பரவிட்டு இருந்துச்சு. அது சம்மந்தமாக ஏதாவது Update கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அது உண்மையாக பொய்யா அப்படின்றது நிறைய பேத்துக்கு நிறைய குழப்பமாக இருக்குது. அதை பற்றி எதுவுமே சொல்லலை அவர். ஏதாவது ஒரு Update கொடுத்துருந்தாரு அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். இன்னும் மக்கள் வந்து அந்த குழப்பம் இருக்குது, எது நம்புறது எது நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு குழப்பத்திலே தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம MD அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூன் நாலுக்கு அப்புறம் கண்டிப்பாக பே அவுட் கிடச்சிரும் அப்படின்றது தான் அவரோட நிலைப்பாடாக இருக்குது இது வரைக்கும். என்னன்றதை பார்ப்போம். இருந்தாலும் நம்ம நிறுவனத்தில் ஒரு சில விஷயங்கள் டிலே ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ அப்கிரேட் பண்ணுற பிளானாக இருக்கட்டும், அதே இது கேஒய்சி இன்னும் வந்து வெரிஃபிகேஷன் ஆகலாமல் இருக்குது, அதுவும் கொஞ்சம் டிலேயில் தான் இருக்குது. அதெல்லாம் இருக்கும்போதில் இப்போ பே அவுட்டுக்கும் இன்னும் என்ன இருபது இருபத்தஞ்சி நாள் தான் இருக்குது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு சீக்கிரமாக கொண்டு வருவாங்க அப்படின்னு தெரியல. இன்னும் ஜூன் நாலுக்கு அப்புறமும் தள்ளி போடுறாங்களா என்னன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். மக்கள் அந்த குழப்பம் வந்து இன்னும் வந்து சரியாகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைபுக்கு மேலே நம்ம சேனலோட லோகோ தெரியும், அதை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.